என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை வச்சு தான் ஒரு துவையல் பண்ண போகிறோம். ஸோ நான் இந்த மாதிரி முருங்கைக்கீரையை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடியளவு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடியளவு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல் முந்திரி, 2 தக்காளி, ஒரு 6 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி. ஸோ அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 தேங்காய் பத்தை, ஸோ ஒரு 10-15 பல் பூண்டு, அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தனியாவையும் சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் தனியா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ நல்லா ஃப்ரை ஆகட்டும். 2 தேங்காய் பத்தை நம்ம தோல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணியாச்சு. பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும். ஆனால் கம்மியாக வச்சுட்டு நம்ம வதங்கிடலாம். மீடியம் ஃப்ளேவரில் வச்சு வதக்குங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் சைஸ் புளி தான் எடுத்திருக்கோம். அதையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறேன் நான். ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்லா வதக்கி கொடுத்துட்டதுக்கப்புறமா 2 தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அயன் இருக்குது, நிறைய நார்ச்சத்து இருக்குது, ரொம்பவும் நல்லது. ஸோ முருங்கைக்கீரை அன்றாட வாழ்க்கையில் வாரத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி கூட சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லது. முருங்கைக்கீரையை இந்த மாதிரி வித்தியாசமாக துவையலாகவும் கூட செஞ்சு சாப்பிட்லாம், சட்னியாகவும் வச்சு சாப்பிட்லாம், பொரியலாகவும் செய்யலாம். நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஆற வச்சிடலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. தண்ணியெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டான கலர்ஃபுல்லான நம்மளுடைய முருங்கைக்கீரை சட்னி தான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், உளுந்து போட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம அப்படியே அரைச்சி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரை துவையல் எடுத்து அப்படியே ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸாக கூட கலாரி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி புது புது ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல் ரெடி. Thank you for வாட்சிங் நண்பர்களே. நன்றி.